தெலுங்கு நடிகர் மோகன் பாபுக்கும் அவருடைய மகன் மனோஜ்க்கும் மிகப்பெரிய ஒரு சண்டையாக மாறி சொத்து தகராறு. அந்த சொத்து தகராறு வீட்டுக்குள்ளே இருந்தது, வெளியே வெடித்து பூகம்பமாகி ஆந்திர சினிமாவை தாண்டி தென்னிந்திய சினிமாவையே வந்து ஒரு சலசலக்கக்கூடிய அளவிற்கு ஆயிடுச்சு. வந்து நேற்று நைட்டு இந்த நிருபர்கள், அதாவது இந்த மனோஜ் மஞ்சு என்ன பண்ணியிருக்காரு, வந்து தான் அப்பா கிட்ட பஞ்சாயத்து பேசுகிறதுக்காக கிளம்பி மோகன் பாபு வீட்டுக்கு போயிருக்காரு, ஹைதராபாத்தில் இருக்கிற வீட்டுக்கு. அது ப்ரெஸ்ஸுக்கெலாம் சொல்லியாச்சு, மீடியாக்கள்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக திரண்டு வராங்க. கேட்டில் வந்து செக்யூரிட்டி விட மாட்டேன்றார். விட மாட்டோன்னே இது மா இல்லு என் வீடு அப்படின்லாம் சொல்லி தகராறு பண்ணி உள்ள கேட்டை உடச்சிக்கிட்டு போகிறாரு. நிருபர்லாம் போகிறாங்க. அங்கேருந்து ஓடி வராரு மோகன் பாபு. நீங்கள் அந்த பார்த்துருப்பீங்க. பார்த்தோன்னே ஏதோ ஒரு TV9 நிருபர்னு நினைக்கிறேன், அவர் ஏதோ ஒன்று கேட்க போய் அந்த மைக்கை வாங்கி தப்பு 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 தப்புன்னு அடி, அதாவது பத்திரிகையாளர் மீது வந்து தாக்குதல் நடந்திருக்குது. வந்து வேறு மாதிரியான தாக்குதல் வந்து தக்காளி அடிப்பாங்க, அழுகின முட்டையை அடிப்பாங்க, இல்லை கடுமையான வார்த்தைகளில் பேசுவாங்க. யாரும் வந்து கை கலப்பு அடித்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவில், இந்தியாவில் கூட கிடையாது. வேறு மாதிரியான சம்பவங்கள்லாம் கொண்டு வந்து நேரடியாக அந்த மாதிரி இத்தனை கேமராக்கள் இருக்கும் பொழுது நடந்துக்கிற வாய்ப்பு இல்லை. இங்கே டெல்லியிலோட பார்த்தீங்கன்னா இந்த அனைத்து கட்சியை சேர்ந்த ஆட்கள்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது விஜயகாந்த் எழுந்து சத்தம் போட்டதெல்லாம் கூட மற்றவங்களாம் உட்கார வச்சாங்க. வந்து அதெல்லாம் கூட ஒரு பெரிய இதுவாச்சு. இப்படி தான் நடக்குமே கண்டி ஒரு பத்திரிகையாளருடைய மைக்கு வாங்கி அடி அடி அடின்னு அடிக்கிற அளவுக்கு அவர் காயம்பட்டு அவரை சேர்த்து வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து மோகன் பாபு கிட்ட இருந்த துப்பாக்கியையும் அவருடைய மகன் மனோஜ் கிட்ட இருந்த துப்பாக்கியும் பறிச்சிருக்காங்க. ஏன்னா ஆந்திர சினிமாவில் இந்த மாதிரி பெரிய நடிகர்லாம் இருக்காங்களே, இந்த துப்பாக்கியை வந்து சர்வசாதாரணமாக நிஜத்தில் கையாளக்கூடியவர்கள். அது பாலகிருஷ்ணா சம்பவம்லாம் நானே ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். ஒரு ப்ரொடியூசரை சுட போய் அப்புறம் அவர் காப்பாற்றுறதுக்காக பாலகிருஷ்ணாவை பைத்தியனும் பட்டம் கட்டி ஒரு வழியாக அதை கொண்டுலாம் வந்துட்டாங்க. வந்து அதே போல் தான் மோகன் பாபுலாம் பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக இந்த துப்பாக்கிலாம் அவங்க பாதுகாப்புன்னு சொன்னாலும் வந்து மிரட்டுறதுக்கு மற்றதுக்கெலாம் அவங்க வச்சுப்பாங்க, ரைட்டு. இது மாதிரி வந்து ஒரு குடும்ப பிரச்சனை, உங்களுக்குள்ளே பேசி தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு சொத்து தகராறு பிரச்சனை. அந்த பிரச்சனை இன்றைக்கு பொதுவெளிக்கு வந்தாச்சு. மகனே வந்து மீடியா முன்னாடி பேசியாச்சு, பேசிட்டு மீடியாவையும் தாக்குதலுக்கு உண்டாயிடுச்சு. இப்படி இருக்கும் பொழுது என்னதான் இவங்களுக்கு பிரச்சனை, யார் தான் அந்த மோகன் பாபு அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு தெரியும். மோகன் பாபுக்கும் தமிழ்நாட்டிற்கும் மிக நெருக்கமான ஒரு உறவு உண்டுங்க. அது காரணம் என்னென்னா, நீங்கள் மோகன் பாபு ஆகட்டும், அவருடைய மகள் லட்சுமி, அப்புறம் விஷ்ணு, இப்போ மனோஜ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இங்கே சென்னைக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அப்படி ஒரு அன்னோன்யமாக பேசுவாங்க. வந்து நான் இங்கே தாங்க இருந்தோம், நாங்கள் இங்கே தான் இருந்தோம் எல்லாருமே சொல்லுவாங்க. இவங்க ஒரு படி அதிகமாக சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, மோகன் பாபுடைய சொந்த ஊர் எதுன்னா திருப்பதிக்கு ரொம்ப நெருக்கமான ஊர். வந்து திருப்பதி கூட கிடையாது, இந்த ஆக்சுவலாக வந்து நகரிக்கு பக்கத்தில் ஒரு கிராமம்.
அதாவது அப்படி அடுத்த தெரு எடுத்து வச்சோம்னா தமிழ்நாடு, இந்த தெரு வச்சோம்னா ஆந்திரா. இப்படி அந்த பார்டரில் இருக்கவங்க பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நகரி, புத்தூர், ரேணிகுண்டா, ஊத்துக்காடு இந்த மாதிரி பகுதியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நல்லா தமிழ் பேசுவாங்க. இந்த தமிழ் கலாச்சாரத்துக்கும் தெலுங்கு கலாச்சாரம் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த தமிழ் படமும் ஓடும், தெலுங்கு படமும் ஓடும். நாமளே போய் நகரியெல்லாம் படம் பார்த்துருக்கோம். அந்த பாசம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஹைதராபாத் போனாலும் இங்கே வந்து ஒரு பெரிய இதுவாக நீங்கள் லக்ஷ்மி மஞ்சுவாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், பயங்கரமாக பேசுவாங்க. வந்து நாங்கள் தமிழ்நாடு தாங்க, நாங்கள் பாண்டி பஜாரில் தான் இருந்தோம். ஏன்னா கஷ்டப்பட்டு வந்தவர் தான் மோகன் பாபு. இப்போ என்னதான் இந்த பிரச்சனை மோகன் பாபுக்கும் மகனுக்கும் அப்படின்னா, மோகன் பாபுக்கு ரெண்டு தாரம். முதல் தாரம் வித்யா தேவி. அந்த வித்யா தேவிக்கு பிறந்தவங்க தான் வந்து லக்ஷ்மி மஞ்சு விஷ்ணு. அந்த அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. ஒரு கட்டத்தில் இறந்து போனோடனே வித்யா தேவியுடைய சொந்த தங்கச்சி நிர்மலா தேவியை தான் இவர் திருமணம் பண்ணிக்கிறார். சொந்த தங்கச்சியை. அவங்களுக்கு பிறக்கிற பையன்தான் மனோஜ். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பெரியம்மா பையன் சித்தி பையன்ற மாதிரி பொண்ணு மாதிரி அந்த வித்தியாசம் இல்லாமல் ஒரே அப்பா ஒரே அப்பா தானே. அதே சமயத்தில் அம்மாக்கள் வந்து அக்கா தங்கச்சி ஒரே தாய் வயிற்றுல பிறந்தவங்க தானே. அந்த பாகுபாடெலாம் தெரியாது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு, இந்த சொத்து பிரச்சனைக்கு இதுதான் காரணமாயிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல். ஏன்னா பலாயிரம் கோடி சொத்து மதிப்பு இருக்குது வந்து மோகன் பாபு. பாண்டி பஜாரில் செருப்பு போடாமல் அவரே சொன்னது தான் வந்து சோத்துக்கு சாதத்துக்கு அப்படின்னாரு. இங்கே வந்து சொன்னார், பாண்டி பஜாரில் சாதத்துக்கு செருப்பு போடாமல் நடந்து அப்படின்னு அவர் வாரம் பேசிகிட்டு இருந்தார். வந்து அப்படி சிரமப்பட்டு வந்த ஒரு நபர் இன்றைக்கி பலாயிரம் கோடி சொத்து, திருப்பதியில் அவ்வளோ பெரிய வெங்கடேஸ்வரான்னு ஒரு காலேஜ், ஒரு பல்கலைக்கழகம் இதெல்லாம் வச்சுருக்காரு. பல நிறுவனங்கள் இருக்குது. தயாரிப்பில் பல படங்கள் வந்து தயாரிச்சிருக்காங்க. மகள் மகனை வைத்து படங்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்படி அந்த சொத்து, அந்த ஆயிரக்கணக்கான அந்த சொத்து தகராறில் மூத்த மகன், முதல் தாரத்து மகன் விஷ்ணுவுக்கு அதிகப்படியான சொத்துக்கள் பங்கிட்டுப்பட்டு தந்ததாகவும் தனக்கு வந்து துரோகம் செய்து விட்டதாகவும் மனோஜ் ஒரு குற்றச்சாட்டை வைத்துள்ளதாக ஒரு தகவல் வந்து சொத்து பிரச்சனை இது வந்து தெருவுக்கு வந்துடுச்சு. சரி, மோகன் பாபு இவ்வளோ கஷ்டப்பட்ட நபர் உண்மையிலே அவ்வளோ பெரிய சொத்து இருக்கா அப்படின்னும் பொழுது ஒரு சம்பவம் தான் வந்து. ஏன்னா மோகன் பாபு சென்னைக்கு வராரு. YMCA இருக்கு இல்லையா, அதில் வந்து ட்ரெயினராக வரார், உடற்கல்வி ஆசிரியராக பயிற்சி எடுக்கிறாரு. அப்புறம் அவருக்கு இயல்பாகவே சினிமா மேலே ஆசை. தாசரி நாராயண ராவ் டைரக்டர் அவரை மீட் பண்ணுறாரு. அவர் ஒரு சின்ன ரோல் கொடுக்குறாரு. அதன் பிறகு சினிமா ஆசை அவருக்கு தொத்துனோடனே அவர் தாசரி நாராயண ராவ் என்னன்றாரு, இப்படி வந்து நீ பிடி வாத்தியாராக இருக்கிறத விட போய் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேரு, அதை விட்டுட்டு வந்தால் தான் சினிமாவில் நடிக்க முடியும்னு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் போய் சேர்றாரு. அங்கே ரஜினிகாந்த் அறிமுகம் ஆகிறாங்க. ரெண்டு பேரும் நட்பாக ஆகிறாங்க.
ரெண்டு பேரும் சோத்துக்கு தண்ணிக்கு லாட்ரி அடித்து இந்த சென்னை வீதிகளில் வந்து அப்போ சுற்றிக்கிட்டு இருக்காங்க சினிமா கனவோடு. அந்த நட்பு ரொம்ப இறுக்கமாகுது. அதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும்னா மோகன் பாபுவோட இன்டர்வியூ ஒன்று இருக்குது. வந்து பாண்டி பஜாரில் ஒரு டீ கடையில் காசு இல்லை, ஒரே ஒரு டீ வாங்கிறதுக்கு மட்டும்தான் காசு இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, கடைக்காரர்கிட்ட ஒரு டீ வாங்கிட்டு ஒரு கிளாஸ் கேட்குறாங்க, 1/2. இப்போ 1/2 தருவாங்க இல்லைங்களா? அப்படின்னு அவன் என்ன பண்ணுற கடைக்காரர் வந்து அதெல்லாம் எக்ஸ்ட்ரா கிளாஸ்லாம் கொடுக்க முடியாது, கண்ணாடி கிளாஸ் தான் இப்போ ஒரு டீயை கொடு. அவர் என்ன பண்ணுறார், டீயை வந்து ஒரு டீ வாங்கி ரெண்டு பேரும் பாதி பாதி ஊற்றி குடிக்க போகிறாங்க, ரெண்டு டீயை வாங்கி குடிக்க வேண்டியதான்னு அவங்க சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே கோபம் ஆகிட்டோன்னே மோகன் பாபு என்ன பண்ணுறாரு, நண்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒரு சிப்படி நான் ஒரு சிப் அடிக்கிறேன். எந்த அளவுக்கு ஒரு நட்பு பாருங்க வந்து. அப்படி அந்த கடைக்காரர் கண்ணு எதிர்க்கவே ஒரு டீயை மாறி மாறி குடிச்சு அந்த கிளாஸை வச்சுட்டு அவங்க ஒன்று போயிட்டே இருக்காங்க. தங்கிறதுக்கு இடம் இல்லாமல் கார் ஷெட்டில் போய் தங்கியிருக்காங்க. அது யார் அந்த கார் ஷெட் அப்படின்னா, இப்போ வில்லன் நடிக்கிறார் இல்லைங்களா, சுமன். அவங்க அப்பா வந்து டி நகரில் ஒரு பெரிய கார் மெக்கானிக் அவர். அது பார்த்தீங்கன்னா நிறைய கார்கள் வந்து அவங்க ஷெட்டில் நிற்கும். அது ஒரு சமயம் ஷெட்டில் தங்கிப்பாங்களாம், இல்லை எம்டியாக இருக்கிற காரில் அந்த படுத்துப்பாங்க, ஒரு வெளியே எங்கேயாவது ஒரு கிணத்துல குளிச்சுட்டு அவங்க மாட்டு கிளம்பி போவாங்க. இப்படி சிரமப்பட்டு காலில் செருப்பே இல்லாமல் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து தமிழகத்தினுடைய சூப்பர் ஸ்டாராகவும், இன்னொரு பக்கம் தெலுங்கில் அவர் வந்து ஒரு நல்ல ஹீரோவாகவும் கேரக்டர் ரோல் பண்ணுற அளவுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சம்பாதித்த அந்த காசை கல்வி நிறுவனங்கள்லையும் மற்ற இதுலையும் முதலீடு பண்ணுற அளவுக்கு பண்ணி பெரிய ஆளாயிட்டார் மோகன் பாபு. இதுதான் மோகன் பாபுடைய வளர்ச்சி. இதெல்லாம் மீறி இந்த நட்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நட்பு யார், ரஜினியும் மோகன் பாபுக்கான நட்பு, அதை ஒரு பிரிக்க முடியாத நட்புன்னு கூட சொல்லலாம். அது ரஜினிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே மோகன் பாபுக்கு அடிப்பாரான், இது மாதிரி நண்பா ஒரு பிரச்சனை, அது என்ன அப்படின்னு. சரி இந்த பிரச்சனை பேசி தீர்க்க முடியுமா, இல்லை அது களத்தில் இறங்கலாமா அப்படின்னு. கூடுமானவருக்கு ரஜினி வேணாம், ஒரு முரட்டான ஆள், அதனால் பேசி தீர்க்கலாம், பேசி தீர்க்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லு அப்படின்னு அந்த ஐடியாவை மிக சரியாக சொல்லக்கூடியவராம். அப்படி முடியலையா நான் களத்தில் இறங்குறேன் விடு அப்படின்ற அளவுக்கு இவங்களுடைய நட்பு இருந்திருக்குது வந்து. அதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும்னா இளையராஜா, இந்த நட்பு வட்டாரத்தில் இளையராஜாவும் ஒருத்தர் வந்து, இளையராஜா, மோகன் பாபு, ரஜினிகாந்த். ஒரு சம்பவம் கூட சொல்லலாம். அது இளையராஜா ஒரு கல்லூரிக்கு போயிருக்கார், சென்னையில் உள்ள ஒரு கல்லூரிக்கு போயிருக்காரு. கல்லூரி அந்த விழாவுக்கு பெரும்பாலும் போக மாட்டார். அந்த கல்லூரியுடைய தாளாளர் இவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்னு அவர் போயிருக்கார். போனோடனே அந்த கல்லூரி இருக்கிற கோலத்தை பார்த்தோன்னே இவர் பார்த்துருக்காரு. அங்கங்கே ஸ்டூடெண்ட் நின்றுங்கணும், மரத்தடியில் இது பண்ணிக்கிட்டோம், அங்கே சாப்பிட்டுட்டு குப்பையை போட்டுறதோம், அப்புறம் ஒரு ஒழுங்கினமே இல்லாமல், அப்புறம் ஸ்டேஜுக்கு போனோடனே ஒரு கத்துறதெல்லாம் பிடிக்காதுல்ல பெரும்பாலும், கத்துறதும் விசில் அடிக்கிறதும் இவர் இதுவெல்லாம் கவனிக்காமல் விட்டுறோன்னே மைக்கை நிறுத்திட்டாப்படி. நிறுத்திட்டு, நான் வந்ததே உங்களுடைய ஓனர், கல்லூரி முதலாளி இருக்காருங்களா, அவர் எனக்கு நண்பர், அதுக்காக தான் வந்தேன். ஆனால் இந்த காம்பவுண்டுக்குள்ளே நுழைஞ்சதுலேருந்து பார்க்கும்போது ஒரு ஒஸ்ட்டு காலேஜ் அப்படின்னு அவர் மேடையில் வச்சுக்கிட்டே அவர் சொல்ல ஆரம்பிச்சார். அவர் இருந்தால் கூட எனக்கு எதுவும் இல்லை, ஒஸ்ட்டு, நீங்கள் ஸ்டூடெண்ட்டே வந்து லாக்கியற்றவர்கள். ரெண்டாவது நான் பேசுகிறேன், அதுக்கு ஒரு மரியாதையே கொடுக்காம நீங்கள் மட்டும் அங்கேயும் இங்கேயும் இது பண்ணிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு வந்து ஒரு கல்லூரி எப்படி நடத்தணும், எப்படி நடக்குது அப்படின்னா திருப்பதியில் போய் நடிகர் மோகன் பாபுவோடைய கல்லூரியை போய் பாருங்கள். தயவுசெய்து சொல்கிறார் அவர் ஓனர்கிட்ட வந்து, தயவுசெய்து இவங்கெல்லாம் பஸ்ஸு வச்சு அந்த காலேஜுக்கு கூட்டு போங்க, வெங்கடேஸ்வரா காலேஜுக்கு கூட்டு போங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு டிசிப்ளின் அந்த கல்லூரியில் வந்து. அப்படி மோகன் பாபே வந்து இறங்குனாருன்னா ஸ்டூடெண்ட்லாம் தெரிச்சு ஓடுவாங்களாம், ஓடி போய் ஒளிஞ்சுப்பாங்களாம். அதுக்கு என்ன காரணம்னா அந்த ஒழுக்கம் சரியாக இருந்தால்தான் அந்த கல்வி வந்து கரெக்டாக இருக்கும். அந்த ஒழுக்கம் இந்த வயசில் கரெக்டாக இருந்தால் தான் எதிர்காலத்தில் அவங்க சிறந்த ஒரு மாணவர்களாக வருவாங்க. ரெண்டும் கட்டாம் வயசுன்னு வாங்க இல்லைங்களா, அந்த வயசில் நம்ம என்ன பண்ணுறோம் எது பண்ணணுமே தெரியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டானவர் வந்து மோகன் பாபுன்னு. இன்னொரு சம்பவம் சொல்லணும்னா, இதே இருக்கார் விஷ்ணு, அவர் வந்து ஒரு படம் பண்ணார் தமிழில். அதுக்கு வந்து இந்த தண்ணி கருத்துருச்சி சாங் இருக்கு இல்லைங்களா, அவர் அந்த சாங்கை ரீமேக் பண்ணோம் அப்படின்னு. அப்போ வந்து இளையராஜா ரைட்ஸ்லாம் எதுவும் அந்த கேஸ்லாம் போடல, அந்த ரைட்ஸ்லாம் வாங்கி வைக்கல. யார் வேணாலும் இளையராஜா பாட்டை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த சமயத்தில் இவர் இளையராஜா தான் சொல்லியிருப்பார், ஒரு நாள் நான் ஸ்டுடியோவில் உட்காந்துருந்தேன், அவன் வந்தான், விஷ்ணு வந்தான், என்னடாண்ணே பெரியப்பா எனக்கு ஒரு உதவி அப்படின்னா. என்னடா உதவி அப்படின்னு. இந்த தண்ணு கரிச்சிட்டு சாங்கை வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேம்மா அப்படின்னு. டேய், என் சாங்கை யார் யாரோ எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா, நீ என் தம்பி மகன், நீ வந்து என்கிட்ட கேட்கலாமா, நீ எடுத்து யூஸ் பண்ணுறான்னு சொல்லி அந்த பாட்டை வந்து சிம்பு பாடியிருப்பார், இந்த ரீமிக்ஸ் சாங்கை. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த அளவுக்கு இவர்களுடைய நட்பு ஒரு பெரிய நட்பு. இதெல்லாம் மீறி ரஜினிக்கும் மோகன் பாபுக்குமான நட்பு எப்படின்னா தொழில் ரீதியான ஒரு நட்பும் கூட சொல்லலாம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஆர்பி சௌத்ரி நாட்டாமா படம் பார்க்கறதுக்காக ரஜினி கூப்பிட்றாரு. நுங்கம்பாக்கத்தில் உள்ள குட்லக் தேட்டரில் படம் பார்த்துட்டு படம் வெளியே வராரு. வெளியே வந்து எக்ஸலண்ட்டு சூப்பர் அப்படின்லாம் சொல்லி எல்லாரையும் பாராட்டுறாரு. பாராட்டி ஆர்பி சௌத்ரி தனியாக கூட்டு போறார். கூட்டு போயிட்டு தெலுங்கு ரைட்ஸ் யாருக்கும் கொடுக்கல இல்லைன்றாரு. இவருக்கு பயங்கர சந்தோஷம், தெலுங்குல இவர் பண்ண போகிறாரா, எதுக்கு தெலுங்கு ரைட்ஸ் யாரும் இல்லை சார், இது வரைக்கும் யாரும் கொடுக்கல, ஆனால் பேசுனாங்க யாரும் கொடுக்கல. இல்லை இல்லை நான் சொல்கிற வரைக்கும் யாருக்கிட்ட கொடுக்காதீங்க அப்படின்றாப்புல ஓகே அப்படின்னு ஆயிடுச்சு. இவருக்கு என்னன்னு சஸ்பென்ஸாகவே முடிஞ்சு போச்சு. வீட்டுக்கு போனோடனே அவர் மோகன் பாபு ஃபோன் அடிச்சிருக்காரு. ஃபோன் அடிச்சோடனே என்ன நண்பா அப்படின்னு கேட்டு, நாட்டாமன்னு ஒரு படம் தமிழில் பார்த்தேன், அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர், அது இப்பயே எழுதி வச்சுக்கோ, அதை நீ தெலுங்குல பண்ணினா வேற லெவல் அப்படின்னு. அந்த நேரம் வந்து மோகன் பாபு பட தயாரிப்புகள்லாம் நிறுத்தி வச்சிருந்துக்கிறார். அது கொஞ்சம் சில படங்கள்லாம் லாஸ் ஆகணும்னு நிறுத்தி வச்சிருந்துக்கிறார். நமக்கு வேணாம் நண்பா, வந்து இப்போ நானே ப்ரொடக்ஷன் பண்ணுறதை நிறுத்தி வச்சிருந்தேன். அதுக்காக தான்டா சொல்கிறேன், இந்த படம் உனக்கு சூப்பர் டூப்பரு, நீ போன படத்தெல்லாம் விட்டல்ல, அதெல்லாம் தாண்டி 10 மடங்கு இது அடிக்கும், இதை நான் சொல்கிற வாங்கினோடனே ரஜினி சொன்னால் அது கரெக்டாக இருக்குன்னு அவருடைய கணிப்பு வந்து ஓகேன்னு ஆர்பி சௌத்ரி கிட்ட பேசி அது தெலுங்கு ரைட்ஸ் வாங்கிடுறாரு. அப்போ மோகன் பாபு வைக்கிற விஷயம் என்னன்னா, அதில் நீங்கள் வந்து ரஜினி நீ ஒரு கேமியோ ரோல் பண்ணணும் அப்படின்னு ஓகே அப்படின்ட்டார். அந்த படம் தான் பெத்ராயிடு, வரலாறு காணாத ஒரு வெற்றி வந்து மோகன் பாபு. வேற லெவல் வந்து ரஜினியும் பண்ணியிருப்பார். அதில் பெரிய வெற்றி. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த நேரத்தில் ஒரு ஜட்ஜ் பண்ணி இந்த படம் தன்னுடைய நண்பனுக்கு நடித்தா, அதே சமயத்தில் இதற்கு முன்னாடி எடுத்த படங்கள் சில லாஸ் ஆகிருக்குது, அதை சரி கட்டுற மாதிரி அதையும் தாண்டி ஒரு பம்பர் ஹிட் அடிக்கும். ஏன் ரஜினியா நடிச்சிருந்தா கூட நடிச்சிருக்கான்ல மெயின் ரோலில் வந்து அப்படின்னு ஒரு முடிவு செஞ்சு அந்த நட்பு பெரிய இதுவாயிடுச்சு. பெரிய அதாவது என்ன பண்ணியிருக்காரு மோகன் பாபு, அங்கேருந்து ஆந்திராவில் வந்து ரோஜா பூ மாலை, அதை வந்து ஒரு அதை டெம்போவோ அல்லது வந்து ஒரு கண்டெய்னர்லேயோ போட்டு அவ்வளோ பெரிய மாலையை கொண்டு ரஜினிக்கு போட்டு தன் அன்பை வெளிப்படுத்தி இப்படி இது பண்ணியிருக்காரு. சமீப ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு இந்த மோகன் பாபுடைய பையன் விஷ்ணு இருக்காருங்களே, இவங்க 2 பேரும் மீட் பண்ண ஹைதராபாத்தில் மீட் பண்ண வந்திருக்காங்க. அவங்களுக்கு 2 பேருக்கும் ஒரு காஸ்டியூம்லாம் போட்டு 2 பேரையும் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. 2 பேரும் கூச்சப்பட்டுன்னு ஏன்டா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நீ ஃபோட்டோ ஷூட் வந்து பெரிய விஷயம், இவ்வளோ காலம் நட்பாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து அநேகமாக ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோ அல்லது ஏதோ ஃபங்க்ஷன் நடந்த ஃபோட்டோவோ தான் நீங்கள் எடுத்திருப்பீங்க. இந்த ஃபோட்டோ ஷூட் பாருங்கன்னு அந்த ஃபோட்டோ ஷூட் வந்து எடுத்து அது பெரிய வைரல் ஆச்சு வந்து. அப்போ கூட அவங்க மகள் லட்சுமி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ரொம்ப இதுவாகி போய். இந்த காலகட்டத்திலையும் இந்த நட்பு வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. இவங்க நட்பு வந்து நான் பார்த்து ரொம்ப வியந்து போயிருக்கிறேன். பொதுவாகவே வந்து இந்த சின்ன வயசுலேருந்து நட்பாக இருக்கிறவங்க தொடர மாட்டாங்க, பெரும்பாலும் அது ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து பிரேக் ஆகி பிரிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் இவங்களுடைய நட்பு நான் வந்து பெரிய அளவில் வந்து நான் வந்து வியந்து போகிறேன். அதே சமயத்தில் நான் பண்ண இதை வந்து திருஷ்டி கழிக்கிற விதமாக ஒரு பெரிய மிளகா எடுத்து நான் சுற்றி போட போகிறேன்ற அளவுக்கு பேசியிருந்தாங்க. இதெல்லாம் மீறி ரஜினி அரசியலுக்கு வருவாரா அரசியலுக்கு வருவாரா எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தப்போ அவர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டார். என்னுடைய உடல்நிலை சூழ்நிலை இது காரணமாக வந்து நான் அரசியலுக்கு வரவே இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டார். நிறைய பேர் அதுக்கு பாராட்டினாங்க, நிறைய பேர் வந்து ரஜினி பின்வாங்கிட்டாங்கன்னாங்க. ஆனால் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு பெரிய வருத்தம் தான், ரஜினி ஃபேன்ஸுக்கு, இங்கே வந்திருக்கலாமே, நாங்கள் இதுக்காக தானே காத்திருந்தோன்னு. அப்போது மோகன் பாபு கிட்ட இருந்த ஒரு அறிக்கை வந்தது, அது ஃபேன்ஸுக்கு வந்து என்னன்னா, உங்களை விட ரஜினியை நான் நன்றாக அறிவேன், உங்களை விட, ஏன்னா அந்த அளவுக்கு நான் ரஜினியை புரிஞ்சு வச்சிருக்கிறேன். ரஜினி அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னதை நான் 100க்கு 200% வர வைக்கிறேன். அது காரணம் என்னன்னா, ரஜினி வந்து ஒரு நல்ல மனிதன், அவனுக்கு வந்து முன்ன வச்சு பின்ன வச்சு பேச தெரியாது, எதையுமே வந்து போல்டாக உடைக்கக்கூடியார். அதே சமயத்தில் யாரும் ஏமாற்றுற குணம்லாம் கிடையவே கிடையாது. வந்து அரசியலுக்கு வந்து அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ரெண்டாவது வந்து ரஜினி மாதிரி நல்லவர்களுக்கு அரசியல் வந்து செட்டே ஆகாது. ஏன்னா பல இடங்கள் பொய் பேச வேண்டியதாக இருக்கும். ரஜினி பல இடங்கள் இல்லை, பெரும்பாலும் உண்மையை பேசக்கூடிய ஒரு நபர். அதெல்லாம் மீறி ரஜினி மாதிரி ஆட்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது மிகப்பெரிய பாவம் அது. அதனால் முழு மனதோடு ரஜினி இந்த அரசியல் விட்டு விலகிறன்றார்ல, அதை வந்து தலைவணங்கி வரவேற்கிறேன். இதை வந்து தயவுசெய்து ரசிகர்கள் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் மீறி இப்போ அப்பா மகனுக்கு ஒரு பஞ்சாயத்து நடக்குதுல்ல, சொத்து பஞ்சாயத்து, இதை தீர்த்து வைப்பதற்கு விரைவில் ஜெய்ப்பூர்லேருந்து ரஜினி கிளம்பி வரப்போகிறதாக ஒரு தகவல் வந்து. பொறுத்திருப்போம், காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.